எல்லார் முன்னாடியும் தமிழ்ச்செல்வி தான் கர்ப்பம் இல்லைன்னு உண்மையை சொன்னதுக்கு அப்புறம் ராஜாங்கமும் சேதுவும் தமிழ்ச்செல்வியை ஏத்துக்கிட்டா நல்லா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ்ச்செல்வி எல்லா உண்மையையும் சொல்ல இங்க சித்ரா இருந்துகிட்டு ஈஸ்வரி கிட்ட, அம்மா எவ்வளவு தைரியம் இருந்தா நம்ம தம்பியை இவ போட்டு கொடுத்தால, இப்போ நீ சொல்லுமா, அவ பண்ண தப்ப எல்லாத்தையும் எல்லார் முன்னாடியும் அவளை அவமானப்படுத்துமா அப்படின்னு சித்ரா சொல்லிக்கிட்டு இருக்க. மாமா நான் ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல வர அதுக்கு முன்னாடி இங்க தமிழ்ச்செல்வியோ, மாமா ஈஸ்வரி அத்தை சொல்றதுக்கு முன்னாடி நானே உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னு இங்க தமிழ்ச்செல்விய சொல்ல, மாமா அத நான் சொல்றேன், ஈஸ்வரி பேசாம அமைதியாரு, இதுக்கு மேலேயும் உன் பேச்சை நான் கேட்டுக்கிட்டு இருக்க தயாரா இல்ல, தமிழ்ச்செல்வி நீ சொல்லுமா. மாமா நீங்க நினைக்கிற மாதிரி நான் கர்ப்பமா இல்ல. தமிழ்ச்செல்வி இந்த மாதிரி சொன்னதும் அங்க இடிய தலையில இறக்கி வச்ச மாதிரி சேதுவுக்குமே அதிர்ச்சி ஆகுது. இன்னொரு பக்கம் இதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த அங்க சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிறாங்க. அம்மா என்னம்மா இது, சுதா இவ்ளோ பெரிய திருட்டு வேலை பண்ணிருக்கானா, இந்த தமிழ்ச்செல்வி என்னம்மா கர்ப்பமே இல்லாம வயிறு எப்படிம்மா பெருசா இருக்கும், எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தாமரை சொல்ல, அடியே அதையெல்லாம் வேடிக்கை பார்க்க தானே நாம வந்திருக்கோம், கொஞ்ச நேரம் பொறு, எல்லாரோட குட்டம் வெளியே வரப்போகுதுன்னு என் உள் மனசு சொல்லிக்கிட்டு இருக்கு, இந்த தமிழ்ச்செல்வி என்னதான் சொல்றான்னு நாமளும் பார்ப்போம் அப்படின்னு இங்க சாவித்திரியுமே சொல்லிக்கிட்டு இருக்க அந்த நேரம் தமிழ்ச்செல்வி இருந்துகிட்டு வயித்துல இருக்க துணியையும் கழட்டி காட்டுறாங்க. மாமா நான் தான் சொன்னல, உண்மையாவே நான் கர்ப்பமா இல்ல, இத்தனை நாளா என் வயித்துல நான் துணியை கட்டிக்கிட்டு இருந்தேன். உண்மையா சொல்ல போனா நான் கர்ப்பமா இருக்கேன்னு தான் கொஞ்ச நாள் வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ஸ்கேன் பண்ண போனதுக்கு அப்புறம் தான் என் வயித்துல குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் உண்மையை சொல்லலான்னு பல தடவை முன்னாடி வந்தேன். ஆனா மாமா என் வயித்துல இருக்க குழந்தைய நினைச்சு ரொம்ப ஆசையா இருந்தாரு. அதையெல்லாம் பார்க்கும்போதுதான் என்னால சொல்ல முடியல மாமா அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல, அங்க இருந்த அப்பத்தாவோ, அடியே தமிழு என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க, உன் வயித்துல வாரிசு வளருதுன்னு நாங்களாம் எம்புட்டு சந்தோஷமா இருந்தோம், ஆனா இப்படி ஒரு திருட்டு வேலைய பண்ணி வச்சிருக்கியே, இந்த போஸ் என்னன்னா என் புள்ளைய அவமானப்படுத்தணும்னு எதேதோ பண்ணி சதி வேலை பண்ணிருக்கான், ஆனா நீ என்னன்னா எங்க எல்லாரையும் நம்ப வச்சு எங்க கழுத்தை ஒரே அடியா அறுத்து போட்ட மாதிரி இருக்கியே. ஏ வசந்தி என்ன இது, உன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தமிழ்ச்செல்வி வயித்தை பெருசாக்கிக்கிட்டு வந்தா, அப்போ இதுக்கெல்லாம் நீதான் காரணமா அப்படின்னு வசந்திய பார்த்து அப்பத்தா கேட்க, உடனே வசந்தி இருந்துட்டு, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, நாங்க பண்ண தப்புனாலதான் இப்போ தமிழ்ச்செல்வி இந்த நிலைமையில வந்து நிக்கிறா. அன்னைக்கு மாப்பிள்ள தமிழ்ச்செல்விய அடிக்க வரும்போது அவ மயங்கி பயத்துல விழுந்துட்டா. ஆனா நாங்க தான் அவ கர்ப்பமா இருக்கிறதா ஒரு பொய்ய சொல்லிட்டோம். தமிழ்ச்செல்வியோட வாழ்க்கைக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அப்படி ஒரு பொய்ய சொல்லிட்டோம். எங்களை எல்லாரும் மன்னிச்சிருங்க. நாங்க பொய் சொன்னது கூட தெரியாம தமிழ்ச்செல்வி அவ வயித்துல குழந்தை உண்டாகி வளர்ந்துட்டு இருக்குன்னு அவ மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருந்திருக்கா. அன்னைக்கு ஸ்கேன் எடுக்கும் போதுதான் அவளுக்கே அந்த உண்மை தெரிய வந்திருக்கு அப்படின்னு வசந்தியும் பேச உடனே அங்க இருந்த ஈஸ்வரியோ, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த செல்லப்பாண்டியும் வசந்தியும் தமிழ்ச்செல்வியும் மட்டும் கிடையாது, இதோ இருக்காங்களே மோகனாக்காவும் சேர்ந்துதான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல உடனே அங்க இருந்த ராஜாங்க இருந்துகிட்டு, என்ன மோகனா என்ன நடக்குது இங்க? அப்போ தமிழ்ச்செல்விய ஒவ்வொரு தடவையும் நீ ஸ்கேனுக்கு கூட்டிட்டு போனியே, ஸ்கேனுக்கு கூட்டிட்டு போயிட்டு வரும்போதெல்லாம் குழந்தை நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு எங்க கிட்ட பொய் சொன்னியே, எங்க கிட்ட நீயும் பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தியா, சொல்லு உண்மையே அப்படின்னு ராஜாங்கம் கேட்க, எல்லாரும் என்னையும் மன்னிச்சிருங்க, தமிழ்ச்செல்வி கர்ப்பமா இருக்கான்னு நினைச்சுதான் மொத தடவை ஸ்கேனுக்கு போகும்போது அவளோட கர்ப்பத்தை பத்தி எனக்கே தெரிய வந்தது. சேது தன்னோட அம்மாவே வந்து பிறக்க போறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா இருந்தான். அந்த ஆசையெல்லாம் கெடுக்க வேணான்ற ஒரே நோக்கத்தினாலதான் நானும் எல்லார்கிட்டயும் உண்மையை மறைச்சிட்டேன். அன்னைக்கு ஸ்கேன் எடுத்துட்டு வந்து சேது கிட்ட காட்டினது கூட அது வேற ஒருத்தவங்களோட குழந்தை அப்படின்னு மோகனா சொல்ல அதை கேட்டதும் அங்க இருந்த சேதுவுக்குமே ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகுது. இங்க சேதுவோ, என்ன தமிழ்ச்செல்வி என்ன இதெல்லாம், இப்படி என்னை ஏமாத்திட்டியே, உன் வயித்துல என் அம்மா வளர்றாங்கன்னு சொல்லிட்டு நான் அம்புட்டு ஆசையா இருந்தனே, கடைசியில பார்த்தா இது எல்லாமே இல்லாம ஆக்கிட்டியே, எதுக்காக என்கிட்ட பொய்ய சொன்ன சொல்லு, உனக்கு என்ன பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு சொல்லி ஒன்னு ஒன்னும் பார்த்து பார்த்து நடந்துகிட்டேனே, உனக்காக நான் உண்மையா இருக்கும்போது எனக்கு நீ ஏன் உண்மையா இல்ல சொல்லு அப்படின்னு தமிழ்ச்செல்வியை பார்த்து இங்க ரொம்ப கோவத்தோட சேது கேட்க, இங்க தமிழ்ச்செல்வியோ, மாமா என்னை மன்னிச்சிருங்க, அன்னைக்கு கூட உங்ககிட்ட மனசை தைரியப்படுத்திக்கிட்டு வந்து உங்ககிட்ட என் வயித்துல குழந்தை இல்லைன்னு சொன்னேன். ஆனா நீங்க அந்த நேரத்துல காதுல ஹெட்செட் மாட்டிக்கிட்டு யார்கிட்டயோ போன்ல பேசிக்கிட்டு இருந்தீங்க. அப்ப கூட மலர் அக்கா வந்து இந்த மாதிரி நீ யார்கிட்டயோ உண்மையை சொல்லாதன்னு என் மனசை மாத்திட்டாங்க தமிழ்ச்செல்வியோ சொல்லிக்கிட்டு இருக்க அந்த நேரம் இதுதான் சரியான வாய்ப்பு அப்படின்னு நினைச்சுக்கிட்ட சாவித்ரியோ அங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. பாத்தியானா பாரு, நீயே இந்த குடும்பத்துல இருக்கிறவங்கள பாரு, என்னமோ நாங்க தான் கெடுதல் பண்றோம், நாங்க தான் கெட்டவங்கிற மாதிரி எங்களை நீ பேசுனியே, இப்போ உன் மருமக உன் புள்ளையோட பொண்டாட்டி எவ்வளவு கேவலமான வேலையை பார்த்து வச்சிருக்கா பாரு. பத்தாதுக்கு மதனி என்னென்ன பேசுனாங்க பாரு, தான் புள்ளைய வச்சு ஃபைலெல்லாம் திருடி பணத்தெல்லாம் திருடி ஒன்ன அவமானப்படுத்தணும்னு பார்த்திருக்காங்க. இந்த குடும்பத்துல யாருமே உண்மையை கிடை உண்மையே கிடையாது. கேவலம் போஸுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்ற ஒரே எண்ணத்தினாலதான் அப்படி ஒரு காரியத்தை நான் பண்ணேன். நான் பண்ணதுல எந்த தப்பும் இல்லைன்னு இப்பயாவது இந்த தங்கச்சிய பத்தி நீ கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. இந்த வீட்டுல என் பொண்ணு மருமகளா ஆகணுன்ற ஒரே நினப்புலதான் நானும் இப்படியெல்லாம் நடந்துகிட்டேன். ஆனா அதை விட கேவலமால இந்த தமிழ்ச்செல்வியும் போஸும் இருக்காங்க. இப்போ என்னென்ன பண்ண போற? தமிழ்ச்செல்விய உன் வீட்டு மருமகளாவே ஏத்துக்க போறியா, இல்ல அவளை இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிக்க போறியா அப்படின்னு சாவித்ரி பேச உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, அடியே சாவித்ரி, நீ எல்லாம் இந்த வீட்டுக்குள்ள வந்து பேசணும்னு யாரும் கேட்கல, உனக்கு அதுக்கு தகுதியே கிடையாது, வாயை மூடிக்கிட்டு அமைதியா உள்ள இருக்கிறதா இரு, அப்படி இல்லையா வெளியே கொட்டா இருக்கு, மரியாதையா வெளியே போடி அப்படின்னு அப்பத்தாவும் சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்க ராஜாங்கம் இருந்துகிட்டு, தமிழு உன் வயித்துல என் பொண்டாட்டி வளருதுன்னு சொல்லிட்டு நானும் என் புள்ளையும் அம்புட்டு ஆசையா இருந்தோம், கடைசியில பார்த்தா இப்படி நடந்துகிட்டியே, உண்மையா சொல்றேன் எல்லாருக்கும் ஒரே நீதி தான், போஸும் நீயும் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, ரெண்டு பேருமே வெளியே போகணும், போஸ் ஜெயிலுக்கு போகணும், நீ உங்க வீட்டுக்கே போயிடு அப்படின்னு ராஜாங்கமுமே சொல்ல அந்த நேரம் இங்க சேதுவுமே, என்னையே நீ ஏமாத்திட்டல, இனி நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, உடனே இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு அடிக்கிறதுக்கு கை ஓங்க அந்த நேரம் தமிழ்ச்செல்வியோ பயந்துகிட்டு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஐயோ என் பொண்ணு மயக்கம் போட்டு விழுந்துட்டாளே, யாராவது டாக்டருக்கு ஃபோன் பண்ணுங்க, ஐயோ என் பொண்ணு உசுருக்கு ஏதாவது ஆபத்தாயிட போகுது அப்படி இப்படின்னு வசந்தி பதறி அடிச்சுக்கிட்டு கத்தி அழறத பார்த்ததும் அங்க இருந்த மோகனாவுமே, ஏன்பா சேது ஏன்பா இப்படி குத்து கல்லாட்டம் இருக்க, டாக்டருக்கு ஃபோன் பண்ணுப்பா, உயிருக்கு ஏதாவது ஆபத்தாயிட போகுது அப்படின்னு மோகனாவுமே கதறி அழ அந்த நேரம் அங்க இருந்த அப்பத்தா இருந்துகிட்டு, ஏய் சேது, ஆயிரம் தப்பு பண்ணியிருந்தாலும் அவ உன் பொண்டாட்டிடா, இப்போ அவ மயங்கி இருக்கா, இப்போ அவ மேல உனக்கு கோபம் இருக்கலாம், என்னதான் இருந்தாலும் ராஜாங்கத்தோட மானத்தை காப்பாத்தினவ, தயவு செஞ்சுடா டாக்டருக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு அப்பத்தா சொன்னாலும் இங்க சேதுவுமே யாருக்குமே ஃபோன் பண்ணாம ரொம்ப கோபத்தோடவே அங்கேயே நின்னுக்கிட்டு இருக்காரு. யோ யாராவது ஃபோன் பண்ணுங்களேன், டே கருப்பு நீயாவது டாக்டருக்கு ஃபோன் பண்ணுடா அப்படின்னு அப்பத்தா சொல்ல இங்க கருப்புமே டாக்டருக்கு ஃபோன் பண்ணி அங்க டாக்டரையும் வரவழைக்கிறாங்க. வந்த டாக்டருமே தமிழ்ச்செல்வியை செக் பண்ணி பார்க்க அந்த நேரம் டாக்டர் இருந்துகிட்டு, இந்த பொண்ணு கர்ப்பமாயிருக்காங்க அப்படின்னு டாக்டர் சொல்ல உடனே அங்க இருந்த ஈஸ்வரியோ, என்னது கர்ப்பமாயிருக்காளா? இல்லையே, வாய்ப்பே கிடையாதே, இப்பதானே எல்லார் முன்னாடியும் உண்மையை போட்டு உடைச்சா, இப்போ என்ன இவ கர்ப்பமா இருக்கிறதா டாக்டர் சொல்றாங்க, என்னடி சித்ரா இதெல்லாம்? ஐயோ அம்மா, அதான் எனக்கு ஒன்னும் புரியல. உடனே டாக்டர் இருந்துகிட்டு, என்னங்க இந்த பொண்ணு கர்ப்பமா இருக்கான்னு சொல்றேன், நீங்க எல்லாருமே அப்படி அமைதியா இருக்கீங்க அப்படின்னு டாக்டர் கேட்க அங்க இருந்த அப்பத்தாவோ, டாக்டர் கொஞ்சம் நல்லா செக் பண்ணி பாருங்க, நீங்களும் பொய் சொல்ல போறீங்க, என்னம்மா வயசானவங்களா இருக்கீங்களே, கொஞ்சமாவது நான் சொல்றது நீங்களாவது கேட்கலாம்ல, நான் என்ன பொய்யா சொல்ல போறேன், உண்மையாலுமே இந்த பொண்ணு கர்ப்பமா இருக்கா, இருக்க பொண்ண நல்லபடியா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த டாக்டர் மருந்து மாத்திரைங்களையும் எழுதி கொடுத்துட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் அங்க இருந்த வசந்தியோ, தமிழு தமிழு எழுந்துரு அப்படின்னு சொல்லி எழுப்பிட்டு எங்க தமிழ்ச்செல்வி கிட்ட வசந்தி இருந்துகிட்டு, தமிழு டாக்டர் வந்து உன்னை செக் பண்ணி பார்த்தாங்க, நீ கர்ப்பமா இருக்கியா அப்படின்னு தமிழ்ச்செல்வி கிட்ட வசந்தி சொல்ல தமிழ்ச்செல்விக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் நடந்த எல்லாத்தையும் நினைச்சு ரொம்பவுமே பயத்தோடயே இருக்காங்க. ஏயா சேது, தமிழ்ச்செல்வி கர்ப்பமா இருக்காளாயா? அந்த கடவுள் கைவிடல. இவ என்னதான் பயந்துகிட்டு உன்கிட்ட பொய் சொல்லியிருந்தாலும் அந்த பொய் உண்மையாயிடுச்சியா? இனிமேலாவது தமிழ்ச்செல்விய நீ எதுவும் சொல்லாம அவளை மனப்பூர்வமா ஏத்துக்கையா. உங்க வாழ்க்கையில இனி எந்த பிரச்சனையும் வரக்கூடாதியா அப்படின்னு அப்பத்தாவும் சொல்ல, அங்க இருந்த ராஜாங்கமுமே இங்க என்ன நடக்குது, தமிழ்ச்செல்வி உண்மையாவே கர்ப்பமா இருக்காளா அப்படின்னு ஒரு குழப்பத்தோடவே நின்னுக்கிட்டு இருக்காரு. அங்க இருந்த தாமரை ஈஸ்வரி கிட்ட, அம்மா என்னம்மா இது, இங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் கர்ப்பமாவே இல்லைன்னு அவளா அவ வாயிலிருந்து உண்மையை சொன்னா, கடைசியில பார்த்தா மயங்கி போட்டு விழுந்தா. இப்போ டாக்டர் வந்து இவ கர்ப்பமா இருக்கிறதா சொல்லிட்டு போறாங்க. இதுல எதுதாமா உண்மை? அடியே எனக்கே குழப்பமா இருக்குடி. ஒருவேளை திடீர்னு இப்போ அவ கர்ப்பமா இருக்கலாம்ல. எல்லாமே சரிதாமா, ஆனா சேது மாமா இவளை ஏத்துப்பாரா? அப்படி ஏத்துக்கலனா சேது மாமாவை மனசை மாத்தி என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருமா அப்படின்னு இங்க தாமரையும் சொல்லிக்கிட்டு இருக்க. அடியே வாயை முடிக்கிட்டு அமைதியாயிருடி, ஏற்கனவே இங்க பல பிரச்சனைங்க போய்கிட்டு இருக்கு, அதை மறுபடியும் முதல்ல இருந்து வராத. ஏன் வெளியே இருக்கிறது உனக்கு போதாதா? வீட்டை விட்டே வெளியே துரத்தி விடணுமா? அதுக்குதான் நீ ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கியா? அப்படி இப்படின்னு இங்க தாமரையையும் சாவித்ரி வெளுத்து வாங்குறாங்க. இன்னொரு பக்கம் இங்க மோகனா இருந்துட்டு, என்னங்க என்னதான் தமிழ்ச்செல்வி பொய் சொல்லியிருந்தாலும் அது எல்லாத்துக்கும் காரணம் நானும் வசந்தியும் தாங்க. தமிழ்ச்செல்வி எத்தனையோ தடவை உண்மையை போட்டு உடைக்கிறேன்னு சொல்லியிருக்கா. ஆனா நான் தாங்க இந்த மாதிரி எந்த உண்மையை நீ சொல்ல தேவையில்ல, அதுவா தெரியும் போது தெரியட்டும்னு நாங்க தாங்க அவளை பொய் சொல்ல வச்சோம். உண்மையா சொல்ல போனா தமிழ்ச்செல்வி மேல எந்த தப்பும் இல்லைங்க. தமிழ்ச்செல்வி தான் கர்ப்பம் இல்லைன்ற விஷயத்த யாரோ வந்து உன்கிட்ட சொல்லலையே, அவளே தானே தான் மனசுல இருக்க குற்ற உணர்ச்சினால உண்மையை சொல்லிட்டா. இப்பவாவது தமிழ்ச்செல்வியை நீ ஏத்துக்கையா. நீ ஆசைப்பட்ட மாதிரி உன் அம்மாவே இப்ப அவ வயித்துல வந்து குழந்தையா உருவாயிருக்கா. இனிமேலாவது தமிழ்ச்செல்வி மேல நீ அன்பை காட்டு, எப்பவும் போல நீங்க சந்தோஷமா இருங்க அப்படின்னு அப்பத்தா சொன்னாலும் இங்க என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாம ரொம்ப கோவத்தோடவே சேது இருந்துகிட்டு இருக்காரு.